தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்தார் பற்றி நம்ம தனியாக ஒரு அறிமுகம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அந்த நபர் எந்த அளவுக்கு வந்து கீழ்த்தரமான கேள்விகள் எல்லாம் எழுப்புவார், அதே போல் எழுப்பின கேள்விகளை முழுமையாக அதற்கு கொடுத்த பதில கூட போட மாட்டார். அவருக்கு தேவையான பகுதி மட்டும் வெட்டி ஒட்டி அதை மட்டும் எடுத்து அவர் சேனலில் போட்டுப்பார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். பின்பு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்துக்கு பிறகு சத்தியம் சேனல்ல இருந்து வெளியேற்றப்பட்டார் அப்படிங்கிற வரைக்குமே நம்ம கவனிச்சோம். அதற்கு பிறகு தனியாக ஒரு சேனல் தொடங்கி அதற்கான திருமாவர்கள்லாம் வந்து வரவேற்பு கொடுத்து மிகப்பெரிய அளவில் அந்த சேனலை வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதிகமான காட்சிகள் அப்படிங்கிறதுலாம் வந்து ரொம்பவே வந்து தவறான போக்குகளில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுமே வந்து சுட்டி காட்டி பல காணொலிகள் நம்ம பேசியாச்சு. ஸோ கடைசி கட்டமாக ஒரு சிறுவனை அழைத்து அந்த நபரிடம் கேட்கக்கூடாத சில கேள்விகள்லாம் கேட்டு, அதாவது ஒரு அரசியல் புரிதலோடு ஒரு சின்ன பசங்க வராங்கன்னா அந்த வயதிற்கு ஒத்த கேள்விகள் தான் கேட்கணும். அவர்களுக்கு ஒரு ஊக்குவிக்கும் வகையில் வந்து நாம் அவரை வந்து வளர்த்து விடணும். அப்போதான் வந்து இனி வரும் காலங்களில் இளைஞர்கள் அரசியல் வருவதற்கு வந்து ஆர்வப்படுவார்கள் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கூட ஊடக தர்மம் அப்படிங்கிறது, ஊடக அறம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாமல் மற்ற ஊடகவியலாளரையும் வந்து கேளிக்கைக்கு உள்ளாக்குற மாதிரி ஊடகவியலாளர் அப்படிங்கிற பேருக்கே வந்து குந்தகம் விளைவித்த நபர் தான் முக்தார். ஸோ இது நம்ம தொடர்ச்சியாக பல காணொலியில் பேசிட்டோம். இருந்த பொழுது இப்போ ஏன் பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, இதெல்லாம் தெரிந்த பாரிசாலன் அவர்கள் ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருக்காருங்க. அது குறித்து அந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக அண்ணன் பிரியகுமார் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லுவார். அதாவது முக்தார் ஒரு வீட்டுக்கு போனார், ஆனால் அங்கே போன இடத்துல வந்து அங்கே ஒரு கேமரா இருக்கிறத பார்த்து தலை தெறிக்க ஓடிட்டாரு அப்படிங்கிற ஒரு கதையை எனக்கு தெரிஞ்ச 2-3 காணொலியில் சொல்லியிருக்கிறாரு. அது யார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி தமிழ் சமூகத்தில் இருக்க எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு ஆர்வத்தை உண்டாக்குச்சு. காரணம் என்ன அப்படின்னா, தமிழரின் மாண்பு கருதி அந்த காணொலி வெளியிடாமல் இருந்திருக்காரு பாருங்க. அதனால நான் சொல்றேன், அந்த காணொலி வெளியாச்சு அப்படின்னா நாளைய தினம் வந்து அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கும். அந்த அளவுக்கான ஒரு சிரிப்பூட்டுற காணொலி தான் அது. அதாவது முக்தார் அவர்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் அவருடைய நேர்காணல் சொல்லி அழைத்து பிறகு அவர்களுக்கு வேண்டிய கேள்விகள் மட்டும் கேட்டு அவர்களை தேக்கப்பட்டுற மாதிரி உட்கார வச்சு சிலதை வெட்டி ஒட்டி பரப்புவார். இதையெல்லாம் தெரிந்த நம்ம பாரிசாலன் அவர்கள் பரவாயில்லங்க வாங்க எங்கள் வீட்டுக்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி அழைத்திருக்கிறார் போல. போன இடத்துல இவர் அவருடைய கேமரா எடுத்துட்டு போயிட்டு கேள்விகள் எழுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி உட்கார, ஆனால் பாரிசாலன் அவர்கள் அவர் பக்கத்துல இருந்து ஒரு கேமராவை அதுக்கு முன்பு ஆன் பண்ணி வச்சிருக்கிறார் போல. இதை பார்த்த முக்தார் அவர்கள் தலை தெரிச்சு ஓடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்திருக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னா, நாம ஒன்று நினைச்சு வந்தா இங்க என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி வடிவேல் சொல்ற மாதிரி நாங்கள் என்னென்னமோ பிளான் பண்ணிட்டு வந்தோமே அப்படிங்கிற மாதிரி தலை தெரிச்சு ஓடிட்டாரு அப்படிங்கிற செய்தி வந்து இருந்ததுங்க. ஸோ இதுல இருந்து நமக்கு நல்லா என்ன தெரியுது அப்படின்னா, முக்தார் அவர்கள் கேமரா ஆன் பண்ணிட்டாரு அப்படின்னாலேயே அவருக்கு தேவையான பகுதியை மட்டும் வெட்டி ஒட்டி தான் ரிலீஸ் பண்றாரு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சத்துக்கு வருது. ஆனால் பாரி போன்றவர்களிடம் வந்து கேள்விகளை கேட்டு அவர் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு பதில் தெரியாம திகைத்து போயிட்டாருன்னா அது மிகப்பெரிய அசிங்கமா முக்தாருக்கு போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அவருக்கு காஃபிலாம் கொண்டு வருவதற்காக வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுதான் வீட்டில், அதை கூட வேணாம்னு சொல்லிட்டு தலை தெரிச்சு அவரோட ஓடிட்டாரு அப்படிங்கிற முழு காணொலியுமே வந்து அந்த கேமராவில் ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து வெளியில் பகிரப்பட்டது. ஸோ இது ஆனால் பாரிசாலன் தான் அப்படிங்கிறத இன்றைய தினம் வந்து திருப்பதி லட்டு சார்ந்த சில விஷயத்தை அண்ணன் பாரி அவர்கள் பேசும்பொழுது அப்போ வந்து சொல்லிடுறாரு. அதாவது வந்து கேமரா பார்த்து தலை தெறிக்க ஓடின ஆளு தானே அவர் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இன்னைக்கு வெளிப்படையாக பேசும்பொழுது சொல்லிடுறாருங்க. இந்த சம்பவம் நான் பாரி அவர்கள் வீட்டில் தான் நடந்தது அப்படிங்கிறத அண்ணன் பிரியங்குமார் அவர்களுமே வந்து ஒரு ட்வீட் போட்டுமே வந்து அதை உறுதிப்படுத்துறாரு மக்களே. இது அந்த காணொலி வெளியில் வரலாமா வேணாமா அப்படிங்கிறத உங்களுடைய பார்வைக்கு விட்டுறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.